சரி, ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுறீங்களா? நீங்கள் எப்போ last ah என்னால் முடியாதுடா அப்படின்னு நினச்சிங்க? மேபி ஒரு டஃப்பான ஒர்க் அவுட்லேயா இருக்கலாம், இல்லை ஒரு லேட் நைட் வந்து ஸ்டடி ட்ரை பண்ணுறப்பவா இருக்கலாம், இல்லை ஒரு கோலை வந்து ஹாஃபாக ஃபினிஷ் பண்ணுறப்பவா இருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்லணும், நீங்கள் அந்த நேரத்தில் ரியலாக டயர்ட்லாம் கிடையாது. ஜஸ்ட் உங்கள் மைண்டு தான் அதை சொல்லி கன்வின்ஸ் பண்ணுது. 40% ரூல்னால் என்ன? நீங்கள் முடியலைன்னு நினைக்கிற நேரம் நீங்கள் உங்கள் டோட்டல் கெப்பாசிட்டியில் 40% மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறமும் உங்களோட 60% ஸ்ட்ரென்த்து உங்ககிட்ட இன்னும் பேலன்ஸ் இருக்குது. பாடி அப்புறம் மைண்டில் வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது. பட் வந்து நம்மளோட மைண்ட் என்ன சொல்லுது தெரியுமா? சேஃபர் சைட்லேருந்து இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஸ்டாப் பண்ண வைக்கிது. நம்மளோட லைஃப்பில் எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம வந்து சாக்கு போக்கு சொல்கிறோன்ற மாதிரி பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போது ஒரு ஜிம்மில் இருக்கீங்க, ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கீங்க, பசிக்குதுடா, ஓகே இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் சொல்லும், அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸ்டடி பண்ண வந்து ட்ரை பண்ணுறீங்க, 30 மினிட்ஸ்லேயே வந்து ஒரு ஐ பெயின் வந்து வர மாதிரி ஒரு உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த ரீசனாக வந்து சொல்லிவிட்டு நம்ம வந்து ஸ்டடி பண்ணுறதே வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம். ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 வீடியோஸ் வந்து கன்சிஸ்டன்சியாக போடுறீங்க, வியூஸ் வரல அப்படின்னா அதை ரீசனாக வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவோம். இது எல்லாமே ரியல் லிமிட்லாம் இல்லை, இது எல்லாமே நம்மளோட மைண்டோட ஒரு ஷார்ட்கட் தான். நம்ம வந்து மைண்ட் சொன்ன மாதிரி வந்து ஓடிட்டே இருக்கோம், பட் நம்ம கேப்பபிலிட்டிஸ் வந்து அப்படியே வேஸ்ட் பண்ணிடுறோம். சரி, எப்படி யூஸ் பண்ணலாம்? நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களோட மைண்ட் வந்து ஸ்டாப் பண்ணு, மூடு இல்லை, முடியல அப்படின்னு சொல்கிறப்போ ஸ்லைட்டாக அதை வந்து இக்னோர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப் எடுத்து வைங்க. ஜிம்மில் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். 5 மினிட்ஸ் நிறைய படித்து அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுங்க. ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ போடுங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக பண்ணுங்கள், பெருசாக பண்ணலனாலும் பரவாயில்ல. ஜஸ்ட் அந்த 40% லிமிட் லைனை வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணால் போதும். அங்கே தான் ரியலாக நீங்கள் இருக்கீங்க. ஸோ நான் என்ன ஃபைனலாக சொல்ல வரேன் அப்படின்னா, மோட்டிவேஷ்னல்லாம் வேணாம், பர்ஃபெக்ட் ரொட்டீனும் வேணாம். நம்மளோட ஃபஸ்ட்டு சரண்டர் இருக்கும் தெரியுமா, அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணாமல் இருந்தாலே போதும். அது ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஹோல்ட் பண்ணிங்கன்னா போதும். அதுதான் 40% ரூல். இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்துட்டு வேறு லெவலில் ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.